இந்தியால இன்னைக்கு தேதிக்கு நூற்றுக்கணக்கான அரசியல் குடும்பங்கள் இருந்தாலும் ரெண்டு குடும்பங்களுக்கு தான் வேறு யாருக்கும் இல்லாத சிறப்பும் பெருமையும் இருக்கு. ஒன்னு, சுதந்திர இந்தியாவுக்கு 3 பிரதமர்களை கொடுத்த நேரு காந்தியோட குடும்பம். இன்னொன்னு, ஜம்மு காஷ்மீருக்கு 3 முதல்வர்களை கொடுத்த Abdullah குடும்பம். ஷேக் Abdullah, farooq abdullah, Omar Abdullah ன்னு தாத்தா, மகன், பேரன் 3 பேரும் முடியாட்சி கணக்கா ஜம்மு காஷ்மீரை ஆட்சி செஞ்சிருக்காங்க. இப்போ 10 ஆண்டுகளுக்கு பிறகு நடந்திருக்கும் சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்றதன் மூலமா இரண்டாவது முறையா முதலமைச்சர் நாற்காலியில உட்கார போறாரு Omar Abdullah.
தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் 2024 சென்னை, கோவை, திருச்சி, மதுரையில் அக்டோபர் 4 முதல் நடைபெறுகிறது.
1970ஆம் ஆண்டு மார்ச் 10ஆம் நாள் farooq abdullah மோலி Abdullah தம்பதிக்கு இங்கிலாந்துல பிறந்தவர் தான் omar abdullah. அது எப்படி லண்டன்ல பிறந்த ஒருத்தர் ஜம்மு காஷ்மீர் முதல்வரானாருங்கிற கேள்விக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. ஜம்மு காஷ்மீரோட முக்கிய பிராந்திய கட்சியான தேசிய மாநாட்டு கட்சியை உருவாக்கியவரே ஒமருடைய தாத்தா ஷேக் Abdullah தான். இந்தியா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீர் தனி சமஸ்தானமா இருந்ததால அங்க தனி பிரதமர் இருந்தாங்க. அப்போ ஷேக் Abdullah வும் பிரதமரா இருந்திருக்காரு. என்னதான் தாத்தா ஷேக் Abdullah ஜம்மு காஷ்மீர் பள்ளத்தாக்கையே கைக்குள்ள போட்டு வச்சிருந்தாலும் மகன் farooq Abdullahவுக்கு என்னவோ அரசியல்ல விருப்பம் இல்ல. ஜெய்ப்பூர்ல MBBS பட்டம் வாங்கிட்டு லண்டனுக்கு போன farooq abdullah அங்க மோலின்னு ஒரு நர்ஸை கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிட்டாரு. அங்கதான் பார்ன் வித் சில்வர் ஸ்பூனா வந்து பிறந்தாரு omar abdullah. ஷேக் Abdullahவோட உடல்நிலை மோசமானதால 1980ல லண்டன்ல இருந்து இந்தியாவுக்கு திரும்பினாரு farooq abdullah. காலம் அவருக்குன்னு ஒரு கணக்கு போட்டு அரசியலுக்குள்ள தள்ளிவிட்டது. இதனால ஷேக் Abdullahவோட அரசியல் வாரிசா என்ட்ரி கொடுக்க வேண்டிய கட்டாயம் farooq Abdullahவுக்கு வந்தது. 1980ல ஸ்ரீநகர் தொகுதியில அன்னபோஸ்டா ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்குள்ள நுழைஞ்சாரு farooq abdullah. அடுத்த 2 வருஷத்துல அப்பா ஷேக் Abdullah காலமாக அவர் விட்டுட்டு போன முதலமைச்சர் பதவி farooq abdullah மடியில வந்து விழுந்தது. எந்த அரசியல் அனுபவமும் இல்லாம ஜம்மு காஷ்மீர் மாதிரி சர்வதேச நாடுகள் உத்து கவனிக்கிற ஒரு மாநிலத்துல முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்த farooq abdullah 5 முறை அந்த நாற்காலியை தக்க வச்சுக்கிட்டாரு. அப்பா முதலமைச்சராக இருந்தாலும் Omar Abdullahவுடைய முழு கவனமும் படிப்பு மேலதான் இருந்தது. பர்ன்ஹால் மற்றும் லாரன்ஸ் பள்ளிகள்ல பள்ளி படிப்பு, சைடனாம் கல்லூரியில இளங்கலை பட்டம்னு ஒரு ரவுண்டு வந்தாரு ஒமர். படிப்புக்கு அப்புறம் என்னங்கிற கேள்வி வந்துச்சு. கண்டிப்பா அரசியல் இல்லைன்னு கண்டிஷன் போட்டாங்க அம்மா மோலி. இதனால ITC limited, Oberoi குழுமம் போன்ற தனியார் நிறுவனங்கள்ல வேலைக்கு சேர்ந்தாரு ஓமர். ஆனா அவர் அரசியலை விட்டாலும் அரசியல் Abdullah குடும்பத்தை விட்ட மாதிரி இல்ல. தன்னோட 28வது வயதுல அப்பாவோட லெகசியை காப்பாத்த 3ஆம் தலைமுறை அரசியல்வாதியா களமிறங்கினாரு omar abdullah. 1998ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் ஸ்ரீநகர் தொகுதியில போட்டியிட்டு வென்று முதல் முறையா நாடாளுமன்றத்துல காலடி எடுத்து வச்சாரு. அன்னைக்கு 28 வயதுல நாடாளுமன்றத்துடைய இளம் எம்பியா தன் அரசியல் பயணத்தை தொடங்கினவர் ஹேட்ரிக் வெற்றி பெறும் வரை ஓயவே இல்லை. இடையில 1999 மக்களவை தேர்தல் வெற்றிக்கு பின்னாடி அரசியல் வாரிசுகளுக்கு மட்டுமே அடிக்கடி கிடைக்கும் அந்த சலுகையை பயன்படுத்திக்கிட்டு அதே ஆண்டு அக்டோபர் மாதம் மத்திய அமைச்சர் பதவியையும் வாங்கினாரு omar abdullah. அன்னைய தேதிக்கு இந்தியாவோட இளம் அமைச்சரா இருந்தவர் 2002லயே அமைச்சர் பதவி வேண்டாம்னு சொல்லிட்டு மாநில அரசியலுக்கு திரும்பிட்டாரு.
தன்னோட ஆட்சிக்கு எதிரான மக்களோட மனநிலையை மாற்ற farooq abdullah போட்ட கணக்கு அது. மகனை மாநில அரசியலுக்கு இழுத்துவிட்டு அவர் மத்திய அரசியலுக்கு போயிட்டாரு. ஜம்மு காஷ்மீருக்கு வந்த ஓமருக்கு தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் பதவி கிடைச்சது. ஆனா முதலமைச்சர் பதவி கிடைக்கல. அப்போ நடந்த தேர்தல்ல தேசிய மாநாட்டு கட்சி மட்டுமல்ல, காந்தர்பால் தொகுதியில போட்டியிட்ட ஓமராலேயே ஜெயிக்க முடியல. போனது போகட்டும்னு 2004 திரும்பவும் ஸ்ரீநகர் மக்களவை தொகுதியில போட்டி போட்டு தேசிய அரசியலுக்கு ஓடினாரு omar abdullah. சட்டப்பேரவை தோல்வி அவருக்கு ஒரு பாடத்தை கத்துக் கொடுத்தது. தாத்தா மற்றும் தந்தை தயவுல அரசியலுக்கு வந்தவருங்கிற விமர்சனங்களை எதிர்க்க ஒரு தைரியத்தை கொடுத்தது. காஷ்மீர் பள்ளத்தாக்குல பதற்றத்தை தணிக்க மத்திய அரசோட எதிர்ப்பையும் மீறி பாகிஸ்தான் பிரதமர் பர்வேஷ் முஷரஃப நேர்ல சந்திச்சு பேசினாரு omar abdullah. இந்த மீட்டிங் ஒரே நாள்ல அவரை தேசிய அளவுல பிரபலமாக்குச்சு. இதே காலகட்டத்துல தான் மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு. காங்கிரஸ் அந்த தீர்மானத்தை தோல்வியடைய வச்சாலும் ஹீரோ ஆனது என்னவோ omar abdullah தான். நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு இந்தியன், இரண்டுக்கும் இடையில எந்த வேறுபாட்டையும் நான் பார்க்கலன்னு நாடாளுமன்றத்துல சிங்கம் போல கர்ஜித்தாரு omar abdullah. இதனால காஷ்மீர் தாண்டி இந்தியா முழுக்க அவருக்கு ஒரு ஃபேன் பேஸ் உருவானது. இப்படி அவர் ஆடின அரசியல் ஆட்டத்துக்கு இடையில தான் 2008 ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலும் வந்து சேர்ந்தது. 2002 தேர்தல் தோல்விக்கு இந்த முறை பதிலடி கொடுக்கணும்னு மீண்டும் மாநில அரசியல்ல இறங்கினாரு omar abdullah. தேர்தலில் ஜெயிச்சு காங்கிரஸ் கூட்டணியில ஜம்மு காஷ்மீரோட இளம் முதலமைச்சரா முதன்முறையா பொறுப்பேற்றுக்கிட்டாரு omar abdullah. அது வரைக்கும் மிஸ்டர் கிளீனாக அறியப்பட்ட ஒமர் அப்துல்லாவுக்கு முதலமைச்சரான ஒரு சில மாதங்களிலேயே சிக்கல் ஒண்ணு வந்துச்சு. ஜம்மு காஷ்மீர்ல இளம் பெண்கள் பாலியல் தொழில் செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் இதுல அரசியல் புள்ளிகளுக்கு தொடர்பு இருக்கிறதாகவும் பெரிய சர்ச்சை ஒண்ணு வெடிச்சது. ஒமர் அப்துல்லாவும் இதுல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு மக்கள் ஜனநாயக கட்சி மூத்த தலைவர் ஒருவர் குற்றம் சாட்ட கோபத்தோட உச்சிக்கே போன omar abdullah தான் குற்றமற்றவன் நிரூபிக்க தன் பதவியையும் உடனடியா ராஜினாமா செய்ய தயாரானாரு. ஜம்மு காஷ்மீர் ஆளுநராக இருந்த என் ஓராவை சந்திச்சு தன் ராஜினாமா கடிதத்தையும் கொடுத்தாரு. ஆனா ஓமர் மீதான குற்றம் நிரூபிக்கப்படாததால அவரோட ராஜினாமாவை ஏத்துக்க அன்றைய ஆளுநர் ஓரா தயாரா இல்ல. ஆளுநரோட இந்த முடிவால 6 ஆண்டு ஆட்சி காலத்தை முழுமையா நிறைவு செஞ்சாரு omar abdullah. ஆனா 2014 நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் கோட்டை விட்டுட்டாரு. யாருக்குமே அந்த தேர்தலில் பெரும்பான்மை கிடைக்கல. ஆனா மக்கள் ஜனநாயக கட்சி கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி தன்னோட கொள்கையோட ஒத்துப்போகாத பாஜகவோட கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிச்சாங்க. ஆனா அந்த ஆட்சியும் நீடிக்கல. 4 ஆண்டுகள்ல ஆதரவை வாபஸ் வாங்கி முஃப்தியை கவுத்து விட்டது பாஜக, முஃப்தியை கவுத்து விட்டது பாரதிய ஜனதா கட்சி. அடுத்த ஆண்டே ஜம்மு காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்து பறிக்கப்பட்டு மாநில அந்தஸ்து நீக்கப்பட்டு லடாக் தனி யூனியன் பிரதேசமா துண்டாடப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் தெருக்கல்ல ராணுவ முகாமிட்டதால மக்கள் வீட்டுக்குள்ளேயே முடங்கி போனாங்க. இணைய சேவை கூட முடக்கப்பட்டதால இந்தியால நடக்கிற செய்திகள் இல்ல, காஷ்மீர்லயே என்ன நடக்குதுன்னு தெரியாத நிலைமைக்கு மக்கள் தள்ளப்பட்டாங்க. இதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டிய அரசியல் தலைவர்களையும் வீட்டு சிறையில் அடைச்சது மத்திய பாஜக அரசு. சட்டப்பேரவையே இல்லாத ஒரு மாநிலத்துல சர்வாதிகாரமா இப்படி ஒரு முடிவு எடுக்கலாமான்னு கொந்தளிச்சாரு omar abdullah. சட்டப்பேரவை தேர்தலை சீக்கிரம் நடத்த வச்சா மாநில அந்தஸ்து திரும்ப வாங்கிடலான்னு நம்பினாரு. இதனால காஷ்மீருக்கு தேர்தல் நடத்தணும்னு 6 ஆண்டுகளா குரல் கொடுத்துக்கிட்டே வந்தாரு. 2024 மக்களவை தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்கிற ஒரே நோக்கத்துக்காக தன்னோட அரசியல் எதிரியான PDP கட்சியை கூட இந்தியா கூட்டணியில இணைச்சுக்க அனுமதி கொடுத்தார். ஆனாலும் கூட அவருக்கு எதிராக பாரமுல்லா தொகுதியில வேட்பாளரை நிறுத்தினாங்க PDP தலைவர் மெஹபூபா முஃப்தி. அந்த தேர்தலில் தேசிய மாநாட்டு கட்சி 2 இடங்கள்ல ஜெயிச்சாலும் omar abdullah தோத்து போனார்.
இருந்தாலும் பரவாயில்லைன்னு சட்டப்பேரவை தேர்தலையும் கூட்டணிக்கு வாங்கன்னு பிடிபிக்கு அழைப்பு விடுத்தாரு omar abdullah. ஆனா மெஹபூபா முஃப்தி அதை ஏத்துக்கல. எப்படியும் பாஜக வந்துடவே கூடாதுன்னு காங்கிரஸோட கூட்டணி அமைச்சாரு உமர். தொகுதி பங்கீட்டுல பிரச்சனை வந்த போது கூட முடிகிற தொகுதியை பிரிச்சுக்கலாம், சிக்கலான தொகுதிகள்ல ரெண்டு பேரும் போட்டி போடலான்னு ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சை கொண்டு வந்தார். ராகுல் காந்தி காஷ்மீர் பகுதியிலேயே சுற்றி சுற்றி பிரச்சாரம் செய்ய இந்துக்கள் அதிகம் இருக்கும் ஜம்மு பக்கமும் போங்கன்னு கூட்டணி கட்சி தலைவரையே கண்டிச்சாரு உமர். இப்படி அவர் காட்டிய தீவிரம் தான் இன்னைக்கு காஷ்மீர் முதலமைச்சர் நாற்காலியை திரும்பவும் அவர் பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு.